தம்பானக்கு கிடைச்சும் கிடைச்சும் தாராளமாக கிடைச்சது எங்களுக்கு நீங்க பாத்துக்கிட்டு கை கட்டி நின்னீங்க அரணிச்சவர்களுடைய ஜனாசா வரைக்கும் எரிச்சாங்க அப்பவும் கை கட்டி பார்த்துக்கிட்டு இருந்தீங்க ஒரு பதவியை விலகிறதுக்கு உங்களுக்கு மனசு வரல அதை எதிர்த்து நிக்கிறதுக்கு மனசு வரல பாலஸ்தீனம் சம்பந்தமாக நீங்க வந்து இன்னைக்கு குதிக்கிறீங்களே பாலஸ்தீன மக்களுக்கு உரிமை வேண்டும் அள்ளி சப்ரி பாலஸ்தீனத்துக்கு சுதந்திரத்தை எடுத்து கொடுத்துட்டு தான் முடிப்பாரு அந்த அளவுக்கு மேடம் முழுக்க கத்துறாரு ஆனா உங்களுக்கு மறந்துருச்சு போல கடந்த வருஷம் இஸ்ரேலுடைய சுதந்திர தினத்துக்கு கலந்து கொண்டு ஒரே அமைச்சர் நீங்க இலங்கை வரலாற்றுல இஸ்ரேலுடைய சுதந்திர தினத்துக்கு எந்த முஸ்லிம் தலைவர்களும் பங்கெடுத்தது கிடையாது முஸ்லீம்களை சகராத்துடைய நிலைமையிலையும் நம்பக்கூடாது என்று பேசிக்கொள்கிறார்கள் அரணத்தர்வாயில கூட முஸ்லீம்க நம்பக்கூடாதுன்னு சொல்றாங்களாம் இது எதுக்காக அவர் சொல்றாருன்னா அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே நம்முடைய நாட்டிலே தற்போது ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்டு அதனுடைய பிரச்சார களங்கள் சூடுபிடிக்கப்பட்டு ஒவ்வொரு சாராரும் தங்களுடைய பிரச்சாரங்களை முடுக்கிவிட்டிருக்கிறார்கள் இந்த பிரச்சார களங்களில் பேசப்படக்கூடிய செய்திகள் அவரவர் அவரவருடைய வாக்கு வங்கியை அதிகரித்துக் கொள்வதற்காக நடந்த தகவல்கள் அல்லது அவர்களோடு சம்பந்தப்பட்ட தகவல்களை சொல்லி பிரச்சாரம் செய்யலாம் அதனூடாக வாக்குகளை அதிகரித்துக் கொள்வார்கள் என்று சொன்ன அது அவரவருடைய திறமை அவரவருடைய தேவை என்று நாம் கடந்து விட்டு சென்று விடலாம். ஆனால் இப்ப நடக்கிற இந்த காரியங்களை நம்ம பார்த்தோம்னு சொன்னால் ஒவ்வொருவரும் சகட்டு மேனிக்கு தங்களுடைய தேர்தல் மேடைகளில் ஒவ்வொரு சாராரை இலக்கு வைத்து செயல்படக்கூடிய காட்சிகளை நம்ம காண முடியும் அந்த அடிப்படையில் தான் கடந்த இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பதாக பொத்துவில் நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சி அதிலே இலங்கையினுடைய வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி அவர்கள் தேர்தல் பிரச்சார மேடையில் பங்கெடுத்திருந்தாரு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய தேர்தல் பிரச்சார மேடையாக அது அமைந்திருந்தது அந்த மேடையில் பல பேரும் பலதும் பேசினாங்க அது அவர்களுடைய தேர்தல் பிரச்சார பிரச்சாரம் அது இரண்டாவது பட்சம் நம்ம இந்த இடத்துல அலி சப்ரி பேச்சு பேசிய பேச்சுக்கள் சம்பந்தமாக சில தெளிவுகளையும் சில விளக்கங்களையும் பார்க்க வேண்டி இருக்கிறது சொன்னா அலி சப்ரி யாரு என்று பார்த்தீங்கன்னா அவர் அரசியலுக்கு வர முன்னாடி ஒரு ஜனரஞ்சகமான மக்களால் மதிக்கப்படக்கூடிய ஒரு சிறந்த சட்டத்தரணியாக இருந்தவர் ஜனாதிபதி சட்டத்தரணியாக செயல்பட்டவர் ஆனால் அரசியலுக்கு அவர் எப்ப வர்றாருன்னா கோட்டாபே ராஜபக்ஷவனுடைய பின்னணியில் கோட்டாவினுடைய வழக்கறிஞராக இருக்கிறார் பிறகு அப்படியே கோட்டாவோட சேர்ந்து அவரும் அரசியலுக்குள்ள வர்றாரு கடந்த தேர்தல் ஜனாதிபதி தேர்தலில் கோட்டாபே ராஜபக்ச வெற்றி பெற்றதற்கு பிறகு நடந்த பாராளுமன்ற தேர்தலின் போது அவருக்கு தேசிய பட்டியல் ஆசனம் ஒதுக்கப்பட்டது பாராளுமன்றத்துக்கு அவர் வந்தது எப்படின்னா தேசிய பட்டியல் ஊடாகத்தான் வந்தார் நீதி அமைச்சராக பொறுப்பெடுத்தார் இருப்பட்ட நாட்களில் வெளிவிவகார அமைச்சராக அவர் பொறுப்பேற்றார் ரணில் விக்கிரமசிங் ஆட்சிக்கு ஆட்சியை பொறுப்பெடுத்ததுக்கு பிறகு இப்படி பலவிதமான ரோல்களை அவர் அரசாங்கத்துக்குள்ள செஞ்சார் அது அவருடைய கேரியர் அது நமக்கு தேவையில்லை ஆனால் பொத்துவில்ல நடந்த மீட்டின் அவர் பேசிய சில செய்திகள் தான் ரொம்ப முக்கியமான செய்திகள் ஏன்னா அதுல அவர் பேசிய முதலாவது ஒரு அம்சம் என்னன்னு சொன்னா இந்த முஸ்லீம்களை பற்றி பேசுகிற நேரத்துல மாற்று மத சகோதரர்களுக்கு மத்தியில எப்படியான என்னப்பாடு இருக்கிறது என்று ஒரு செய்தியை அவர் சொன்னார் முதல்ல அவர் என்ன சொல்றாருங்கறதை நீங்க பாருங்க இவரு இன்னொரு என்பார் கல்முனை பக்கத்துல பத்தி சொல்றாங்க முஸ்லீம்

பேசும்போது என்ன சொன்னாருன்னா சக்கராத்துடைய கூட நம்ப மாட்டாங்க அப்படி பேசிக்கிறாங்க இதெல்லாம் மனுஷன் மேல ரொம்ப கோவப்பட்டு பேசுறாரு கேள்வி என்னன்னா இந்த செய்திகளை சொல்ற அலி அவங்க தான் எந்த இடத்துல எனக்கு முக்கியமான கேள்வி இந்த வானத்தை பார்த்து எச்சில் துப்ப சொல்லுவாங்கல்ல அது மாதிரி இவர் என்ன சொல்றாருன்னா அங்க இருந்த இந்த பக்கம் முஸ்லீம்களை நம்ப கூடாதுன்னு நீங்க எங்க இருக்கிறீங்க முதல்ல நீங்க எங்க இருந்தீங்க பாராளுமன்றத்துக்கு உங்களை கொண்டு வந்தது அரசியலுக்கு உங்களை கொண்டு வந்தது கோட்டாவே ராஜபக்ஷ ராஜபக்ஷ குடும்பத்துக்கே முழுக்க முழுக்க ஜாலரா அடிச்சு தான் நீங்க வந்தீங்க வந்து அமைச்சு பொறுப்பு அது இது இருந்தீங்க இப்ப ராஜபக்ஷ ஃபேமிலி தனியாக உங்களை கொண்டு வந்த அதே பொகட்டுவ கட்சி தனியாக நாமல் ராஜபக்சே வேட்பாளராக ஆக்கி இருக்குது நீங்க பெரிய சக்கராத்து ஆலை முஸ்லீம்களை நம்ப கூடாது அவ்வளவு நம்பிக்கை மோசடி செய்கிறவர்கள் முஸ்லீம்கள் நான் இப்படி தெரியுமா நீங்க பெரிய இந்த அளவுக்கு பேசுற ஒரு ஆளாக இருந்தா நீங்க எந்த கந்த ஊரில் இருந்திருக்கணும் நீங்க இருந்திருக்கணும் நாமல் ராஜபக்சையோடு நீங்க இருந்திருக்கணும் மஹிந்த ராஜபக்சையோடு நீங்க இருந்திருக்கணும் பொகட்டுவையோட நீங்களே ரணிலோட வந்து உட்கார்ந்துகிட்டு அப்ப ரணிலோட வந்த உங்களுக்கு ராஜபக்ச வெமிரி என்ன சொல்லுவாங்க சகராத்துடைய நிலைமையிலையும் அலிசபரிய நம்ப கூடாதுன்னு சொல்லுவாங்களா இல்லையா இவர் என்னன்னா அவருக்கு கதை சொல்றதா நினைச்சுக்கிட்டு தனக்குத்தானே கதை சொல்லி கொண்டிருக்கிறார் இதை நீங்க உங்களுக்கு கதை சொல்லுங்க ஹரிசுக்கு சொல்லுங்க அது ரெண்டாவது முஸ்லீம் சமூகத்தை ஏன் இதுக்குள்ள இழுக்கிறீங்க ஏன்னா அவர் ஸ்ரீலங்கனா நாங்க மட்டும் பொஸ்னியாவில இருந்தா வந்திருக்கிறோம் மேடையில எல்லா இடத்துல நான் ஆக இருக்க வேண்டும் நாங்களும் ஸ்ரீலங்கன் தான் நாங்களும் மோல்டிவ்ஸ் காரம் கிடையாது அதை நீங்க புரிஞ்சுக்கிறீங்க ஆனா என்ன வந்து பேசுறாரு சொன்னா சக்கராத்திர ஆலை நம்ப வைக்கவும் நம்ப மாட்டாங்க ஏன்னா உங்களை அவங்களுக்கு வருவேன் எதிர்பார்த்தாங்க வரல முதல்ல இதை ஹரீஸுக்கு சொல்ல முன்னாடி நீங்க உங்களை கொண்டு வந்த அந்த ஃபேமிலிக்கு நம்பிக்கையா இருக்கிறீங்களாங்கிறத கவனிச்சுக்கிறங்க ரெண்டாவது விஷயம் என்னன்னா இவரை பற்றி நமக்கெல்லாம் தெரியும் அம்மானைக்கு கிடைச்சும் என்று பேசினவர் தான் இவர் நினைவு இருக்குதா முஸ்லிம் மனுஷர்களுக்கு நாங்க என்ன வந்து செல்லணும் சொன்னால் இந்த வெற்றியில நாங்களும் ஒரு கங்காளியாயிடும் அப்படி அப்படி இல்லாட்டி என்ன நடக்கும் உங்களோட பொட்டி

மக்கள காங்கிரஸ் பாலஸ்தீன் சம்பந்தமாக ஒரு தீர்மானம் எடுத்து நாங்க சஜித் கிட்ட சொல்றாங்க அந்த தீர்மானம் சரியாப்லையா என்பதை தனியாக நம்ம அலச வேண்டி இருக்கிறது ஆனா அத பத்தி பேசும்போது என்ன சொல்றாருன்னா அடே மூட்டு சாம்பராணி அப்படின்னு பேசுறாரு இந்த வீடியோ கொஞ்சம் பாருங்க வா ரிஷத் ஒரு அக்ரிமென்ட் சைன் பண்ணியிருக்கறாங்க டிவி உத்தர முதலாவது கண்டிஷன் என்ன வந்து சொன்னா பாலஸ்தீன் நாடாக ஏத்துக்கிறதுக்கு இல்லங்க அரசாங்கத்துக்கு அவங்க பல பண்றாங்களா ஏய் மோட்டு சாம்பராணி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டுலாத்தில ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டுல நாங்க இலங்கை இலங்கையில வெலஸ்பீர் ஒரு நாடா ஏத்துக்கொண்டு நான் கேட்கிற கேள்வி என்னன்னா நீங்க எல்லாம் அந்த கோட் ஷூட்ட போட்டுக்கிட்டோம் நாங்கெல்லாம் எப்படி தெரியுமா நாங்களா இன்டர்நேஷனல்ல ரொம்ப டீசென்டான ஆட்கள் உங்களோட டீசென்ட் இதுதானா ஒரு அவரோட ஒரு கட்சி தலைவர் மோட்டு சாம்பராணி என்ற அளவுக்கு மக்களுக்கு மத்தியில நீங்க போய் பேசுறீங்க நீங்க வந்து பெரிய அறிவாளி உங்களை தவிர

வரலாற்றில் இஸ்ரேலுடைய சுதந்திர தினத்துக்கு எந்த முஸ்லிம் தலைவர்களும் பங்கெடுத்தது கிடையாது நான் என்னுடைய நினைவு பிரகாரம் பிள்ளையாக இருந்தால் யாராவது சுட்டி காட்டுங்க நான் அறிந்த வகையில் ரவுஃப் ஹக்கீம் ஜஸ்டிஸ் மினிஸ்டராக இருந்திருக்கிறாரு ரவுஃப் ஹக்கீம் பல பல மினிஸ்ட்ரிகளில் இருந்திருக்கிறாரு ரிஷாத் பதியுத்தீன் பல மினிஸ்ட்ரிகளில் இருந்திருக்கிறாரு இந்த ஹரிஸ் அவங்க பல மினிஸ்ட்ரிகளில் இருந்திருக்கிறாங்க முன்னாள் அமைச்சர் ஃபௌசி பல மினிஸ்ட்ரிகளில் இருந்திருக்கிறாரு இப்படி இலங்கை வரலாற்றில் கடந்த காலத்தில் இருந்து நமக்கு தெரியாத தலைவர்களில் இருந்து எத்தனையோ அரசியல்வாதிகள் பல மினிஸ்ட்ரிகள்ல இருந்திருக்கிறாங்க இந்த ஒரு இஸ்லாமிய முஸ்லிம் அரசியல்வாதியும் இஸ்ரேலுடைய சுதந்திர தினத்தில் பங்கெடுத்தது கிடையாது ஆனா இஸ்ரேலுடைய சுதந்திர தினத்துல கலந்துகிட்ட ஒரே ஆள் நீங்கதான் நீங்க வந்து பாலஸ்தீனத்துக்கு சுதந்திரம் அத பத்தி பேசுறவன் எல்லாம் மோட்டு சாம்புராணி நீங்கதான் பாலஸ்தீனத்துக்கு என்னமோ தீர்மானத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல கொண்டு வந்த மாதிரி அப்படி பார்த்தா உப்பீட்டளவுல பார்த்தா அத கொண்டு வந்ததும் சஜித் பிரேமதாசன வா பணசிங்க பிரேமதாஸ் அவர்தான் கொண்டு வந்தாரு நீங்க மார்பு மார்புதட்டி பேசுற அளவுக்கு அங்க ஒண்ணும் கிடையாது

கண்டிக்கப்பட வேண்டிய வார்த்தைகள் உங்களை தான் நாக்க புரட்டி புரட்டி பேசுறது மைக்குக்கு முன்னாடி நின்று முடிய மூலம் ஆஃப் ஆகி பேசுறது அரசியல் என்று வந்துட்டாலே எந்த பொய்யையாவது சொல்லுவோ வாக்குகளை எடுத்துக்கொள்வோம்னு திரிகிற அந்த வட்டத்தில் நான் எல்லாம் சில அரசியல்வாதிகள் டீசென்ட்டாக இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க நூறு சதவீதம் எல்லோரையும் நாளிலே சேர்க்கவில்லை அலிசபிரி மாதிரி இதுவரைக்கும் டீசென்சியை பேசிக் கொண்டு இப்போ வந்து வாக்குகளை எடுத்துக்கொள்ளணும்கிறதுக்காக இப்படி பேசுறியல்ல அவ்வளவு கீழ்த்தரமா பேசுறியல்ல உங்க பேச்சுக்களை சாதாரண பாரசாய் மாணவர்களும் பார்க்கிறார்கள் நீங்க ஒரு ஃபாரின் மினிஸ்டர் உங்களுடைய பேச்சுக்களை பல்கலைக்கழக மாணவர்கள் பார்க்கிறார்கள் வெளிநாடு பார்க்கிறது இப்படி எல்லாம் பார்க்கும்போது உங்களை எப்படி நினைப்பாங்க எனவே இந்த சமூகத்திற்கு நீங்க செஞ்சதெல்லாம் போதும் வாப்பா இதுக்கு மேலையும் இந்த மாதிரி பேச்சுக்களை பேசி இந்த சமூகத்தை மாற்று சமூகத்தை கொண்டு போய் இன்னும் கேவலப்படுத்தாதீங்க என்பதுதான் இந்த வீடியோவை நம்ம போடுறதினுடைய நோக்கம் எனவே அலி சப்ரி அவர்கள் இதற்கு பிறகு தன்னுடைய மேடைகளில் டீசெண்டாக டிசிப்ளினாக பேசுவார் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம் பொறுத்து இருந்து பார்ப்போம் என்ன